அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
பேஸ் பேஸ், காப்பின்னா இதுதான் காப்பி. ரொம்ப நன்னா இருக்கு. என்ன அது, ஒரே ஒரு உயிருக்கு மட்டும் தலையெழுத்த காணோம். பிரம்மா எங்கே இருக்காருன்னு தேடி பார்ப்போம்.
A few moments later.
என்ன அது, பிரம்மாவையும் காணோம், பிரம்மாவோட ஒய்ஃபையும் காணோம். ரெண்டு பேரும் எங்கே போயிட்டாங்க? பார்வதி, பார்வதி!
எதுக்கு கத்துறீங்க? அதான் காப்பி கொடுத்துட்டேன்ல.
நான் காப்பிக்காக கூப்பிடல பார்வதி. ஒரே ஒரு உயிருக்கு தலையெழுத்தை எழுதாம இந்த பிரம்ம எங்க போயிட்டான்?
அவசர வேலை ஏதாவது இருந்திருக்கும், போயிருப்பாரு.
தலையெழுத்து எழுதுறதை விட அப்படி என்ன அவசரமான வேலை அந்த பிரம்மாவுக்கு? அப்படியே அவசர வேலைன்னா என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானே? இல்லைன்னா போனதும் திரும்பி வர வேண்டியது தானே பார்வதி? வர வர இந்த பிரம்மாவுக்கு சோம்பேறித்தனம் ரொம்ப ஆயிப்போச்சு.
சரஸ்வதியையும் தான் காணோம். ஜோடியா எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க. நாராயணா நாராயணா.
வணக்கம் நாரதா. பிரம்மாவும் சரஸ்வதியும் எங்கே போயிருக்காங்க?
என்னது, அவர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். சரி, உண்மையை சொல்லிடுவோம். ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு சினிமா பார்க்க போயிருக்காங்க.
என்னது, சினிமாவா? அப்படின்னா என்ன?
சினிமா பார்த்துட்டு பிரம்மா வந்ததும் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
சினிமாவை பற்றியெல்லாம் அப்புறமா கேட்கலாம். இப்போ பிரம்மாவை பிடிக்கணும். உடனடியாக ஒரு உயிருக்கு தலையெழுத்தை எழுதி அனுப்பணும். இப்போ எப்படி பிரம்மாவை பிடிக்கிறது?
Don't worry, என்கிட்ட செல்ஃபோன் இருக்கு. அதில் பிரம்மா கூட நீங்கள் பேசலாம்.
என்னது, செல்போனா?
ஆமாம், உலகம் ரொம்பவே மாறி போச்சு, முன்னேறி போச்சு. செல்போன் மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னவோ கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
பேஸ் பேஸ், ரொம்ப நன்னா இருக்கு. இப்போ என்ன பிரம்மா கிட்ட பேச வைங்க.
A few moments later.
ஆஹா, என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? யார் நம்மளை கூப்பிடுறா? இந்த செல்ஃபோனை வாங்கினதுலேருந்து இது நம்மளை நிம்மதியாக படமே பார்க்க விட மாட்டேங்குது. இதை நாரதன்ட்டு நம்ம வாங்கியிருக்கவே கூடாது.
அட, என்ன புலம்பிட்டு இருக்கீங்க? படத்தை பாருங்க.
இந்த செல்ஃபோன் மணி அடிக்குது.
அந்த பட்டனை அழுத்தி போட்டு பேசுங்க.
Hello, Brahma here. Who is calling? Sivan speaking.